புரட்டாசி மாதத்தில் தமிழகம் முழுவதிலும் உள்ள பெருமாள் கோவில்களில் உற்சவங்கள் நடைபெறும். பூலோக வைகுண்டம் என்று சொல்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் தொடக்கம் மற்றும் முடிவு தேதி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று புரட்டாசி மாதம் பிறக்கிறதுங்க. புரட்டாசியின் முதல் நாளே பௌர்ணமி திதியாக இருப்பது மிக சிறப்பானதாகும். செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை புரட்டாசி மாதமாகும். இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லை, பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவைதான் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் மாதத்தின் அனைத்து நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி. இது தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதமாகும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புத மாதமாக கருதப்படுகிறது. இதனால் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என பல கட்டுப்பாடுகளும் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ளனர்.